ஸோ இந்த பாண்டியனுங்கிற ஒரு கதாபாத்திரத்தை நம்ம யாராலையுமே புரிஞ்சிக்க முடியாத ஒரு ஆளாக தான் இருக்கார். சில சமயம் ரொம்ப நல்லவராக நடந்துப்பார், சில சமயம் யார் யா நீ அப்படின்னு நம்ம கடுப்பாகிற மாதிரி நடந்துப்பார். இந்த எல்லா விஷயங்களுக்கும் இடையில இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து கதிர் இல்லை இல்லை அப்பாவோட உதவி வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுதே, ஏய் பேசாம சொல்கிறத கேள்றா அப்படின்னு கோமதி திட்டி அனுப்பிவிட்டுறாங்க. கோமதி திட்டி அனுப்பிவிட்டோன்னே சரி ஓகே நீ வரும் ஒத்துக்கிட்டாரு. ஆனால் பைக்கில் வந்து எங்கள் அப்பா பின்னாடி உட்கார மாட்டார், நீங்கள் காரில் உட்காருங்க அப்படின்னு வந்து பாண்டியன்ட்ட பேசி காரில் ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. இதுக்கு நடுவில் ராஜி என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டுறாங்க, இந்த பேங்க் விவகாரம் நல்லபடியாக போகணும், லோன் கிடைக்கணும் அப்படின்ட்டு. உடனே அதில் மீனா வேற கிண்டல் பண்ணுறாங்க, எனக்கு இருக்கிறது காதல், என் புருஷனுக்காக நான் பண்ணுறது, உனக்கு என்ன அப்படின்னா வந்து அவங்கள மாதிரி தான், ஆனால் அது இல்லை அப்படின்னு வந்து சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் லவ் வந்துருச்சு. ஸோ இப்போ அவங்க வந்துகிட்டே இருக்கும்போது எதிர்த்தாப்புல இந்த பக்கம் மாரி வடிவு ரெண்டு பேரும் அவங்களுடைய அம்மாவும் சித்தியும் வராங்க. ராஜியோட அம்மாவும் சித்தியும். அவங்க சித்தி கோவப்பட்டு ஒன்னால தான் எல்லாம் போச்சு, நீ இந்த மாதிரி ஓடி போனதுனால தான் என் பையன் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணி இப்போ அவன் ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான், நீ நல்லாவே இருக்க மாட்டாங்கிற மாதிரி அவங்க திட்டி விட்டு போயிடுறாங்க. எங்கள் சாபத்தெல்லாம் ஏன் வாங்கி கட்டிக்கிறேன்னு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ராஜி வருத்தப்படுறாங்க. ராஜியோட வருத்தம் இப்போ என்னவா இருக்குது அப்படின்னா, கதிர் தான் என்னை கூட்டு போயிட்டான்னு நினைக்கிறாங்கல்ல, கதிர் என்னை கூட்டு போகல, கதிர் கூட்டு போயிட்டான்னு நினச்சானே இவ்வளோ பிரச்சனை நடக்குது, கதிர் என்னை காப்பாற்ற தான் செஞ்சிருக்காங்கிறத எப்போ அவங்க புரிஞ்சுக்க போகிறாங்க, தெரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு அவங்க தனியாக புலம்புறாங்க. இதுக்கு நடுவில் பேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்குக்கு போய் வாசலில் நிறுத்தும் பொழுது அங்கே இப்போ இன்னொரு கடுப்பான விஷயமா சக்திவேல் நின்றுட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, பாண்டியன் கூட சண்டை போடுறாரு. என்ன நடந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என் பிள்ளைய ஜெயிலுக்குள்ள அனுப்பிட்டல விடமாட்டேன் அப்படின்னா வந்து உன் பிள்ளைய நீ ஒழுங்காக வளர்த்துருந்துருக்கணும், எங்கள் வீடுங்கிறனால இதோட விட்டோம், வேற ஏதாவது வீடாக இருந்தால் நான் வெட்டி சாய்ச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அவர் கிளம்பி உள்ளே போயிடுறாரு. உள்ளே போய் பேங்க் மேனேஜரே வந்து ஏதோ மீனாவுக்கு தெரிஞ்சவங்க போல் அவங்களே அசர்ற மாதிரி வந்து கணக்கெல்லாம் டக்கு டக்குன்னு போடுறாரு. அப்போ 13% வெட்டினா 45,000 ரூபா கட்டணும், 5 வருஷம்னா 7 லட்ச ரூபா கட்டணும் அப்படின்னு கணக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அவர் போட அவங்களே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்டால் வீட்டோடைய கேரண்டி, அதுக்கப்புறமா வந்து கடை, அப்புறம் இவருடைய ஐடி ரிட்டர்ன்ஸ் எல்லாமே தேவைப்படுது. இவ்வளவும் தேவையாடா, வேறு ஏதாச்சும் பேங்க்கில் போய் பார்க்கலாமேனா, இல்லைப்பா அப்படின்னா சரி விடுறா, உனக்கு நான் பண்ணலன்னு இருக்கக்கூடாது, நான் பண்ணுறேன் அப்படின்னு வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துறாரு. இவ்வளோ டக்கு டக்கு டக்குன்னு அவர் முடிவு எடுக்க மாட்டார். அப்போ எடுத்து கொடுக்குற பிரச்சனை ஆக போதா, இல்லை நல்ல விதமாக தான் நடக்க போதா, நமக்கும் பல கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லிவிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.